வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸ் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவசமாக ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி பயிற்சி, அது மட்டும் இல்லாமல் தையல் பயிற்சி, இந்த மூணு கோர்ஸும் இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இது எந்த இடத்துல, இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மத்திய அரசு மூலியமாக தான், இந்த மத்திய அரசோட இந்த ஸ்கீம் மூலியமாக தான் ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி, தையல் பயிற்சி இது மூணுமே வந்து இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும்போது உங்களுக்கு கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் வந்து மொத்தம் வந்து எத்தனை நாட்கள்னால் 70 நாட்கள் வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா காலை 9:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணி மாலை 5 மணி வரைக்கும் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, பேசிக் தையல்லேருந்து மாடல் ஆடை வடிவமைப்பு வரைக்கும் எல்லாமே கற்றுத்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக வந்து தான் உங்களோட பெயரை வந்து பதிவு செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கல்வி தகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா வகுப்புகளும் இதில் வந்து உங்களுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் கல்வி தகுதி வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு இலவசமாக தான் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படித்து முடிச்சுட்டு டெய்லரிங் சம்மந்தப்பட்ட வேலை வேணுங்கிறவங்களுக்கு அதுக்கு சம்மந்தப்பட்ட வேலை வாங்கி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை சொந்தமாக நான் வந்து ஷாப் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து அந்த சான்றிதழை வச்சு உங்களுக்கு லோன் பெற்று தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ஸ் வந்து எங்கே அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசியில் தான். சிவகாசியில் எங்கே அப்படின்னா வஸ்த்ரா கல்லூரி, Chathirapatti, K Chathirapatti, Vembakottai road, Sivakasi. So இங்கே தான் இப்போ இந்த கோர்ஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படின்னா ஜாதி சான்றிதழ், ஆதார் கார்டு, வங்கி பாஸ்புக், புகைப்படம் 2, ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர். ஸோ இது எல்லாமே தான் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போய் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் 2 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.